இந்த வீடியோவில் நான் ரீசெண்டாக மீஷோலேருந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்த ஒரு சோப் டிஸ்பென்சரோட அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ தான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இதை நான் ஆஃபர் ப்ரைஸில் 99 ருபீஸ்க்கு வந்து வாங்கியிருந்தேன். இதில் வந்து ஒரு ஸ்ப்ரிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஸ்ப்ரிங்கை வந்து உள்ளே வச்சுட்டு இதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே சோப்பு வச்சு நம்ம வந்து கேப் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ரோல் பண்ணுற மாதிரி இதை நம்ம போட்டோம் அப்படின்னா செட் ஆகிடும். பட் இதில் வந்து கொஞ்சம் இது டிஃபிகல்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. நம்ம நார்மலாக ஒரு சோப்பை வந்து பிரித்து துவைக்கிறதுக்கும் இந்த மாதிரி செட் பண்ணி துவைக்கிறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா அது சீக்கிரமாக வந்து செட் ஆக மாட்டேது உள்ளே. ஸோ அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் துவைக்கும் போது வந்து இந்த ப்ரஷ் பண்ண நமக்கு ஒரு ஃபீல் இருக்கும் இல்லையா, ரொம்ப அழுத்தி அழுத்தி தேய்க்கும் போது கை வலிக்கும் இல்லையா. ஸோ அந்த மாதிரி ரொம்ப அழுத்தி அழுத்தி தேய்க்க வேண்டியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ப்ரஷ் பண்ணும்போது ஒரு சவுண்ட் வரும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி சவுண்ட் வந்து கொடுக்குது நீங்கள் துவைக்கும் போது. ஓவராலாக இந்த ப்ராடக்ட் வந்து யூஸ்ஃபுல்லான ப்ராடக்டான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எனக்கு கிடையாது. அதே மாதிரி சாட்டிஸ்ஃபைடும் கிடையாது. இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்லாம் மீஷோவில் வந்து வாங்கி லாங் வீடியோவை வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். கீழே வந்து ரிலேட்டட் வீடியோவில் லிங்க் பண்ணுறேன், மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.